நீ ஏதோ ஒரு காரியத்தை குறித்து குழம்பி போய் எதிர்காலத்தை குறித்து பயத்தோடு ஒரு கலக்கத்தோடு இந்த இடத்துல உட்கார்ந்து கொண்டிருக்கிறாய். ஆண்டவரே, இப்படியே போனா என் வாழ்க்கை என்னவாய் முடியும்? எதுவுமே எனக்கு சாதகமா இல்லையே, எல்லாமே எனக்கு ஆப்போசிட்டா தானே இருக்குது. உங்களை சுற்றி இருக்கிற மொத்தமும் உங்களுக்கு எதிராக இருக்கலாம், எதுவுமே உங்களுக்கு பக்கத்துல துணையா யாருமே இல்லாம இருக்கலாம். ஆனா ஆண்டவர் இன்றைக்கு உன் கரத்தை பிடிச்சு சொல்றாரு, இன்னைக்கு எதிரா இருக்கிறது ஒரு நாள் சாதகமாய் மாறும். அந்த மனுஷனை கர்த்தர் சாதகமாய் மாற்றுவார். அந்த குடும்பத்தை கர்த்தர் சாதகமாய் மாற்றுவார். உன்னுடைய வாழ்க்கையில ஒரு சாதகத்தை கர்த்தர் கட்டளையிடுவார். ஓ, அந்த இடத்திலே நீ நிலை தெரியாமல் இருந்த அந்த இடத்திலே, உனக்கு பாதகமாய் உனக்கு விரோதமாய் பேசின அந்த இடத்திலே உனக்கு சாதகமாய் பேசுகிற ஒரு நபரை கர்த்தர் எழுப்புவாராக. ஒரு நபரை கர்த்தர் ஆயத்தப்படுத்துவாராக. கர்த்தர் அந்த காரியத்தை உங்களுக்கு சாதகமாய் இல்லை, இனி அந்த இடத்திலே உங்களுக்கு எதிர்ப்பார் இல்லை, இனி அந்த இடத்திலே உங்களுக்கு ஆரோக்கியம் கொடுப்பதற்கு, உங்களை சப்போர்ட் பண்றதற்கு கர்த்தர், ஓ ஹல்லேலூயா, அந்த காரியங்கள் எல்லாவற்றையும் தேவனே அவரே சாதகமாய் மாற்றிவிட்டார்.